அனைவருக்கும் அன்பு நிறைந்த நல்வணக்கம். குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறீர்களே, எப்போது குழந்தைகளை கொண்டாடப் போகிறீர்கள் என்று ஒரு அற்புதமான தொடர் உண்டு. இந்த தொடருக்கு தொடர்புடைய ஒரு நாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். ஆம், நவம்பர் பதினான்கு குழந்தைகள் திருநாளை கொண்டாட இருக்கிறோம். உலகமெங்கும் பல்வேறு நாட்களில் பல்வேறு தினங்களில் குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருந்தாலும் பண்டித ஜவஹர்லால் நேரு, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினமான நவம்பர் பதினான்காம் தேதியை இந்தியா முழுவதும் மிகச்சிறப்பாக குழந்தைகள் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் தினத்தை ஐநா சபையும் ஏற்றுக்கொண்டிருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. குழந்தைகள் யாரை மிக அதிகமாக நேசித்தார்கள் என்றால் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை அதிகமாக நேசித்தார்கள். குழந்தைகளால் நேசிக்கப்பட்ட அந்த மாமனிதரின் பிறந்த நாளை ஒரு மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய மனிதராக இருந்தாலும் கூட குழந்தைகளை எப்போதும் நேசித்த அந்த மாபெரும் மனிதருடைய பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம் தோட்டத்தின் குடும்பம் என்கிற நம் தோட்டத்தின் ஆகச்சிறந்த ரோஜாக்கள், ஆகச்சிறந்த ராஜாக்கள் குழந்தைகள் என்பார்கள். காரணம், குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள். இயற்கையின் படைப்பில், சில பேர் எண்ணத்தில் இறைவனின் படைப்பில், இயற்கையின் படைப்பில் இறைவனின் படைப்பில் மிக உன்னதமான விஷயங்கள் என்று பலவற்றை நாம் குறிப்பிடுவோம். அந்த வகையில் குழந்தைகளும் ஒன்று. துள்ளி மகிழ்வது இளம்பருவம், துள்ளி மகிழ்வது இளம்பருவம், துடிதுடி புடையது இளம்பருவம், சொல்லில் அதன் புகழ் விளங்காது, வெறும் சொல்லில் அதன் புகழ் விளங்காது என்பார்கள். அந்த அளவில் குழந்தை பருவம் என்பது அந்த தளிர் நடை போட்டு தள்ளாடி தள்ளாடி தவழ்ந்து வருகிற அழகே மிகச் சிறப்பானது. அதனால்தான் உலகளந்த வள்ளுவ பெருந்தகை சொல்வார், குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று. குழந்தைகளுடைய அந்த மழலை சொல் என்பது, குழந்தைகளினுடைய அந்த மழலை சொல் என்பது அத்தனை இன்பம் தரக்கூடியது, அத்தனை மகிழ்வு தரக்கூடியது. இன்றைக்கு சட்டமன்றங்களில், இன்றைக்கு சட்டங்களை வடித்து தருகிற நீதிமன்றங்களில் நீதிபதிகள் உண்மையான சாட்சியாக, உதாசீனப்படுத்த முடியாத சாட்சியாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியாக குழந்தைகளை கருதுகிறார்கள். காரணம், குழந்தைகள் பொய் சொல்ல தெரியாதவர்கள், கடவுளின் மறுபிறவியாக கருதப்படுபவர்கள். அதனால்தான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று என்று கவிஞர் சொல்லுவான். காரணம், குழந்தைகள் எப்போதும் வஞ்சகமாக இருப்பதில்லை. பிறர் செய்கிற தீமைகளை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு பழி வாங்குகிற எண்ணத்தை குழந்தைகள் வைத்துக் கொண்டே இருப்பதில்லை. எல்லாவற்றிடமிருந்தும் ஒரு மனிதன் பலவற்றை கற்றுக்கொண்டே இருக்கிறான். அதுபோலவே குழந்தைகளிடமிருந்தும் மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. கள்ளம் கபடமற்ற தன்மையை, பிறருக்கு விட்டு கொடுக்கிற தன்மையை, பிறருக்கு பகிர்ந்து உண்கிற தன்மையை. ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது என்றால் தான் வாங்கி வைத்திருக்கிற ஒரு கடலை மிட்டாயை கடித்து எச்சில் படுத்தி தன்னுடைய தோழனுக்கோ தோழிக்கோ கொடுக்கிற அந்த பகிர்ந்து உண்ணும் மனப்பான்மையை பெரியவர்களும் குழந்தைகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும், உங்கள் பிள்ளைகள் அனைவருக்கும், இந்த சமூகத்தில் இருக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்களை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்வோம். அதே சமயத்தில் இந்த குழந்தைகள் தினத்தில் நாம் பல உறுதிப்பாடுகளை எடுக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட உலகமெங்கும் சாதி, இன, மத பாகுபாடின்றி எல்லா இடங்களிலும் விரவி கிடக்கிற ஒன்றாக குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த காணொலியின் முதலில் நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டது போல குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குழந்தைகளை எப்போது கொண்டாடப் போகிறோம்? பள்ளிக்கூடங்களில், சமூகத்தில், தெருக்களில், பொதுவெளியில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாகிவிட்டன. இந்த வன்முறைகள் அகற்றப்பட வேண்டும். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், காமம் என்கிற பெயரிலே வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகிற அநீதி அங்கங்கே ஆங்காங்கே அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. இந்த அநீதிக்கு எதிராக மனித சமூகம் மனித சமூகம் ஓங்கி குரல் எழுப்ப வேண்டும், கடுமையாக இதனை எதிர்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சின்னஞ்சிறுசுகளா செவ்வந்தி செண்டுகளா, கால்முளைக்கு முன்னாலே கல்லுடைக்க வந்திகளா, அப்பம் பெருங்குழி அடுப்புக்கு காணலையா, ஆத்தா பெருங்குழி அம்மிக்கு காணலையா, சின்னஞ்சிறுசுகளா செவ்வந்தி செண்டுகளா, கால் முளைக்கும் முன்னாலே கல்லுடைக்க வந்திகளா என்று ஒரு கவிஞன் கேட்பதை போல இன்றைக்கு சில இடங்களில் கருங்கற்களை உடைத்துக் கொண்டிருக்கிற, கைகளால் உடைத்துக் கொண்டிருக்கிற குழந்தை தொழிலாளர்கள் ஆங்காங்கே இருக்கிறார்கள். மதிய உணவு இடைவேளையில் மதிய உணவு இடைவேளையில் நான் சாப்பிட்ட மீன் குழம்பின் வாசனையையும் மீறி கையில் கந்தக நெடி என்று ஒரு கவிஞன் ஒரு குழந்தை சொல்வதாக சொல்லுவார். இன்றைக்கு கந்தக தொழிற்சாலைகளில் பட்டாசுகளை செய்து கொண்டிருக்கிற குழந்தைகளாக ஆங்காங்கே ஒரு சில குழந்தைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல தேநீர் கடைகளில் எச்சில் குவளைகளை கழுவி கொண்டிருக்கிற குழந்தைகள் ஆங்காங்கே இருக்கலாம். இப்படி பல தொழிற்சாலைகளில் குழந்தை தொழிலாளர்கள் இருப்பதை அரசு சட்டம் போட்டு முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என கூறுகிறது. வலிமையான சட்டங்களை அரசு ஏற்றி இருக்கிறது. ஆள்பவர்கள் யாராக இருந்தாலும் சட்டங்கள் வலிமையாக இருக்கிறது. குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது என்றுதான் ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள், சமூகம் இந்த சட்டங்களை மதித்து குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதை தடை செய்ய வேண்டும். அதனை இந்த குழந்தைகள் நாளில் ஒரு உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கும் மேலாக பெற்றோர்களுக்கு இன்றைக்கும் கூட ஒரு எண்ணம் உண்டு. எங்கள் வீட்டு பசுமாடு லட்சுமி, எங்கள் வா எங்கள் வீட்டு பசுமாடு லட்சுமி பெண் குழந்தை ஈன்றது ஆகா என்றார்கள். எங்கள் வீட்டின் பெண் லட்சுமி பெண் குழந்தை ஈன்றாள் ஐயோ என்றார்கள் என்று ஒரு கவிதை உண்டு. இன்றைக்கும் பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அதனை ஒரு அவமானமாக, அநீதியாக, தங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட்ட ஒரு சாபக்கேடாக நினைக்கிற இந்த தன்மை கண்டிப்பாக மாற வேண்டும். இறைவனிடம் வேண்டினால் இறைவனிடம் வேண்டினால் குழந்தை பிறக்கும். இறைவனே குழந்தையாக வர வேண்டும் என்றால் பெண் குழந்தை பிறக்கும் என்கிற எண்ணம் வர வேண்டும். என் பாட்டியின் கையில் ஊதுகுழல் இருந்தது, என் தாயின் கையில் வீட்டின் திறவுகோல் இருந்தது, என் கையில் எழுதுகோல் இருக்கிறது, நாளை என் மகளின் கையில் நாட்டின் செங்கோல் இருக்கும் என்று சொன்ன அந்த கவிதையை மெய்ப்பிக்கிறவாறு இன்றைக்கும் பெண்கள் வந்துவிட்டார்கள். இருப்பினும் கூட பெண்களை பாதியிலேயே படிப்பை நிறுத்துவது, பதினெட்டு வயதிற்கு முன்பாக திருமணம் செய்து தருவது என்பன போன்ற அலங்கோலங்கள், அவலங்கள் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த வன்முறைகளை, இந்த கொடுமைகளை முற்றிலுமாக தடுப்பதற்கு இந்த குழந்தைகள் நாளில் நாம் உறுதியேற்போம். எந்த இடங்களில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் நிகழ்ந்தாலும், அது வீடாய் இருந்தாலும், கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும், சமூக வெளிகளாக இருந்தாலும், பொதுவெளிகளாக இருந்தாலும், கடைத்தெருக்களாக இருந்தாலும், அதனை தகர்த்தெறிவதற்காய், தடுப்பதற்காய், அது யார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்காய் உறுதியேற்போம். பெண் குழந்தைகளின் கல்விக்காய் உறுதியேற்போம். அனைத்து குழந்தைகளின் ஆகச்சிறந்த கல்விக்காய் உறுதியேற்போம். அனைத்து குழந்தைகளும் தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான இருப்பிடம், தரமான சூழல் என்கிற நிலையை எய்துவதற்கு இந்த சமூகம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைத்தால் எதிர்கால சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக மாறும். அன்பிற்குரியவர்களே, இன்னொன்று, நாம் பிள்ளைகளுக்காக நிறைய சேர்க்கிறோம், சொத்து சேர்க்கிறோம், சுகம் சேர்க்கிறோம், வீடு கட்டி தருகிறோம். ஆனால் என்னுடைய பிள்ளைகள், இன்றைக்கு குழந்தைகள் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் நாளை இந்த சமூகத்தில் மிகச்சிறந்தவர்களாக வாழ வேண்டும் என்றால், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் சுற்றுச்சூழல் மிக அவசியம். எப்படி சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறோமோ அதுபோல நாம் வாழ்ந்து முடித்திருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்வின் நிறைவு பகுதியில் இருக்கிற இந்த புவியை, இந்த உலகத்தை, இந்த சுற்றுச்சூழலை இன்றைக்கு குழந்தைகளாக இருக்கிற இந்த பிள்ளைகள் நாளை ஆரோக்கியமாக சுவாசிப்பதற்காக, அனுபவிப்பதற்காக நிறைய மரங்களை நடுவதன் மூலமாகவும், நெகிழி பைகளை தவிர்ப்பதன் மூலமாகவும், உலக வெப்பமயமாதலை தடுப்பதன் மூலமாகவும் இந்த மிகச்சிறந்த பசுமை சமூகத்தை, பசுமை சுற்றுச்சூழலை அமைத்து தந்து இந்த பிள்ளைகள் நாளை ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் வழிவகை செய்வோம். இந்த சபதங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்கிற ஒரு நாளாக இந்த குழந்தைகள் நாள் அமையட்டும். இந்த இது குழந்தைகளுக்கான நாள் மட்டுமல்ல, இந்த குழந்தைகள் தினத்தை சிறப்பாக கொண்டாட நாம் உறுதியேற்கிற உன்னத நாள். வணக்கம், நன்றி.